கடக ராசியை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பணியாளர் எப்படி இருப்பார் ஒரு கம்பெனியில்? கடகராசியில் உள்ள எல்லாரும் வேலை பார்ப்பாங்கன்னு நான் சொல்ல வரல. கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் வேலை பார்க்கும் நபராக இருந்தால் அவர் பணியிடத்தில் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்றேன். கடகராசியில் சில பேர் முதலாளியாகவும் இருக்க முடியும். கடகராசியில பணியாளராக இருக்கக்கூடிய நபர் குடும்பத்தில் எப்படி அன்பு, பாசம், நேசம், கருணை இருக்கோ அதே மாதிரி தான் அவர் வந்து வேலை பார்க்குற இடத்துலையும் நேர்மை, நியாயம், பண்பாடு, பாரம்பரியம் அப்படியெல்லாம் இருப்பார். வேலை செய்யக்கூடிய இடத்த கோயிலாகவே மதிக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்கக்கூடிய ஒரு ராசி இருக்கு அப்படின்னா அது கடக ராசி தான் பாருங்க. தவறு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமா இருப்பார் ஒரு கடகராசிக்காரர். தான் கூட வேலை பார்க்கக்கூடிய எல்லா சக பணியாளர்களையும் தன்னோட குடும்ப உறுப்பினர் மாதிரி நடத்துவார். சகோதர சகோதரிகளை போல நடத்தக்கூடிய ஒரு பக்குவம் ஒரு கடகராசிக்காரர்கிட்ட இருக்கும். பிறருடைய இன்ப துன்பங்களை தன் சக பணியாளர்கள்கிட்ட கேட்டு அவங்களோட பிரச்சனைகளுக்கு தகுந்த ஆலோசனைகளை சொல்லி தன்னால முடிஞ்ச எல்லா உதவிகளையுமே செய்யக்கூடிய பக்குவம் ஒரு கடகராசி பணியாளருக்கு இருக்கும். விசுவாசம் உடையவர் அப்படின்னா கடக ராசி பணியாளர். கடக ராசி பணியாளர் முதலாளிக்கு நல்ல விசுவாசமா இருப்பார். அந்த முதலாளி எப்படி நினைப்பார்னா படியளக்கும் பெருமாள் போல நினைக்கக்கூடிய ஒரு பக்குவம் யாருக்கு இருக்குன்னா கடகராசி அவருக்கு இருக்கு. மனசுக்குள்ள மிகப்பெரிய மரியாதை வச்சிருப்பார், பெரிய வச்சிருப்பார். தாம் பார்க்கக்கூடிய வேலைக்கு தானே இவர் சம்பளம் கொடுக்குறாரு, நம்ம பார்க்குற வேலைக்கு தானே அப்படிலாம் நினைக்க மாட்டாரு. நம்ம வேலை பார்க்குறோம் சம்பளம், சும்மா நம்ம முதலாளி சம்பளம் தராரு, நம்ம வேலை பார்க்குறோம் கொடுக்குறாரு அப்படியெல்லாம் அவர் நினைக்க மாட்டாரு பாருங்க. அவர் வந்து ரொம்ப ஒரு, அதாவது முதலாளிக்கு எதிராகவோ கம்பெனிக்கு எதிராகவோ யாராவது பேசுனாங்க அப்படின்னா அவர் பெரிய துரோகி மாதிரி பார்ப்பாரு ஒரு கடக ராசி பணியாளர். தன் சக பணியாளர்கள் முதலாளியை மதிக்கணும், முதலாளியை மதிக்கலைன்னா அவரை துரோகி மாதிரி நினைப்பாரு. முதலாளிகிட்டையும் சொல்லி கொடுத்துருவாரு, முதலாளி நீங்க அவர் பார்க்குற வேலைக்கு தான் கொடுக்குறீங்களா சம்பளம், நான் சும்மா பார்க்குறேன் அப்படின்லாம் பேசிக்கிறாங்க முதலாளி அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருவாரு. ஒரு கடக ராசி நபர் அதாவது சொல்லி கொடுத்துருவாரு அப்படின்னா எல்லாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க கடகராசியில உள்ளவங்க, அந்த அளவுக்கு விசுவாசமாக இருப்பாரு அப்படின்னு சொல்ல வாரேன். முதலாளிக்கு துரோகம் பண்ணா நேரடியா அந்த மாதிரி சின்ன சின்னதா பேசினா கூட ஒன்றும் இல்லை, பெரிய துரோகங்கள் ஏதாவது கம்பெனியில உள்ளவங்க பண்ணாங்க அப்படின்னா அதை சரியா கண்காணிச்சு முதலாளிகிட்ட பிற பேர் துரோகம் பண்றாரு அப்படின்னு எல்லாட்டையும் சொல்லி கொடுத்துருவார். முதலாளி முதலாளிகிட்ட சொல்லி கொடுத்துருவாரு. மற்ற எல்லார்கிட்டையும், அதாவது சக பணியாளர்கிட்ட, ஏன் முதலாளி துரோகம் பண்ற, இப்படிலாம் செய்யக்கூடாது தெரியுமா அப்படின்னு சொல்லுவார்.
கடகராசிக்காரருடைய மனசு பொறுத்து கொள்ளாது பாருங்க. அது சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளியையும் வேலை பார்க்கக்கூடிய நிறுவனத்தையும் யாராவது பழித்து பேசினால் அவரால் பொறுமையாக இருக்க முடியாது. ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம். அந்த முதலாளியையும் பெரிய தெய்வம் மாதிரி தான் அவர் வந்து நினைப்பாரு கடகராசிக்காரர். தன்னுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி சம்பளம் தரணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர் தான், மிக சிறப்பாக வேலையும் பார்க்கக்கூடியவர் தான் கடகராசிக்காரர். தன்னுடைய வேலைக்கு திறமைக்கேற்ற சம்பளத்தையும் கொடுத்து சரியான மதிப்பையும் கொடுத்து ஒரு கடக ராசி பணியாளரை பார்த்துக்கிட்டா, கடக ராசி பணியாளர் வந்து அப்படிதான் நினைப்பாரு, தனக்கு வந்து எல்லாமே சரியா செய்யணும் அப்படின்னு. அப்படி ஒரு முதலாளி பார்த்துக்கிட்டா கால நேரம் பார்க்காம வேலை பார்ப்பார். ஓவர் டைம் கூட பார்ப்பாரு கடகராசிக்காரரு. சம்பளத்தையும் பெருசா எதிர்பார்க்க மாட்டார் பாருங்க. ஒரு நிறுவனத்தினுடைய அதிக லாபத்திற்காக வேலை பார்த்து கொடுக்கக்கூடிய, தன்னுடைய திறமைகளை எல்லாம் தொழிலில் காட்டக்கூடிய, தன்னுடைய தொழிலுக்காக, இப்போ ஒரு முதலாளியோட முன்னேற்றத்திற்காக, அந்த தொழிலுக்காக தன்னுடைய திறமையையும் வளர்த்து கொண்டு அந்த திறமையையும் தன்னுடைய நிறுவனத்துக்கு காட்டக்கூடியவர் தான் ஒரு கடக ராசி பணியாளர் பாருங்க. தகுதியை உயர்த்திக்குவார், அவருடைய தகுதியை, சம்பளத்தையும் கூடுதலா வாங்குறதுக்கு முயற்சி எடுப்பாரு. முதலாளியோட நிறுவனம் அப்படின்னு பார்க்காம தன்னுடைய சொந்த பொறுப்பு, தன்னுடைய சொந்த நிறுவனம்னு நினைச்சு ஒரு கடக ராசி பணியாளர் உழைப்பார். கடகராசியில் இருக்கக்கூடிய முதலாளிகளினுடைய மனநிலை வேற. நான் இப்ப சொல்றது எல்லாமே கடகராசியில இருக்கிறவங்க ஒருத்தர் ஒரு முதலாளி கீழே வேலை பார்த்தா எப்படி வேலை பார்ப்பாங்கன்னு சொல்றேன். பொறுப்புணர்ச்சியும் இருக்கும், தலைமைத்துவமும் இருக்கும். கடக ராசி பணியாளர்கிட்ட நிர்வாக பணிகளை கொடுத்தீங்கன்னா அவர் தன்னுடைய பொறுப்பை ஏத்துக்கிட்டு கீழ்நிலை பணியாளர்களை எல்லாரையும் ஒரு சிறப்பாக நடத்துவார். நீங்க கடகராசிக்காரரை ஒரு கம்பெனியில கீழ்நிலை பணியாளராக சேர்த்து விட்டாலும் கூட அதிவிரைவாக உயர்ந்து ஒரு தலைமை பொறுப்புக்கு அவர் வந்துடுவார். கடகராசிக்காரரை தலைமை ஏற்க பிறந்தவர் அப்படின்னே சொல்ல முடியும். இவரோட வேலையை பார்த்து யாராவது ஒருத்தர் குறை சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் மனசுடைஞ்சிருவார். சில பேர் அழுகவும் செய்வாங்க, சில பேர் ரொம்ப வருத்தப்படுவாங்க. சில கடகராசியினர் குறை சொன்னீங்கன்னா, அதாவது இல்லாத ஒண்ணு சொன்னீங்கன்னா வேலையை விட்டே போனாலும் போயிடுவார். சூடான சொல்லு தாங்காத ஒரு நபர் யாருன்னு கேட்டா கடகராசிக்காரர் தான். அதாவது அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர் அப்படின்னு சொல்ல முடியும் கடகராசிக்காரரை. அதாவது இப்போ நீங்க வந்து ஒரு கம்பெனிக்கு நஷ்டத்தை உருவாக்குற மாதிரி யாராவது ஈடுபட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கம்பெனியில, கடகராசிக்காரர் என்ன பண்ணுவார், நஷ்டம் வர்ற மாதிரி இருக்கிற நபரை கண்டிப்பாக கூப்பிட்டு இது மாதிரி பண்ணாதப்பா, உன்னால முதலாளிக்கு நஷ்டம் உண்டாகுதுன்னு கடுமையாக திட்டுவார், கண்டிப்பார் திட்டுவார்.
ஏன்னா அவருக்கு பொறுப்பு உணர்ச்சி இருக்குது, நேர்மை இருக்குது. தலைமை பதவியில் இருக்கும் பொழுது மற்றவங்களை அவர் கண்டிக்க செய்வார். எல்லாரையும் சரியாக வேலை செய்யும்படி வழி நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா கடகராசிக்காரர் இருக்கு. மற்றவங்களுக்கு இப்போ தலைமை பொறுப்பில் ஒரு கடகராசிக்காரர் இருக்காருன்னா மற்றவங்களுக்கு தேவையான சம்பளத்தையும் சலுகைகளையும் முதலாளிடமிருந்து கேட்டு வாங்கி தருவதிலும் அவர் ஒரு கெட்டிக்காரராக இருப்பார் கடகராசிக்காரர். கடவுளுக்கு பயந்து வேலை செய்கிறவர். அவர் வந்து முதலாளிக்கு விசுவாசம், முதலாளிக்கு பயப்பட மாட்டார், முதலாளிக்கு விசுவாசமா இருப்பார், கடவுளுக்கு பயப்படுவார். எல்லாரையுமே தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் போல அன்போடவும் மரியாதையோடவும் நடத்துறதுல நீங்க கடகராசி மாதிரி வேற ராசி வரவே வராது. அவ்வளவு நிதானமும் அவ்வளவு நேர்த்தியும் இருக்கும் பாருங்க. கடகராசிக்காரர் ஏதாவது ஒரு வேலையை எடுத்தா எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு செய்ய மாட்டார். நல்லா ஸ்டடி பண்ணுவார். ஃபர்ஸ்ட் நிதானமா பிளான் பண்ணி செய்வார்னு வைங்களேன். எந்த வேலையை கொடுத்தாலும் அப்படிதான். வேலை செய்யறதுல மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா கடகராசிக்காரர் தான். கொஞ்சம் சுத்தமாகவும் இருக்கும் அவர்கிட்ட. எப்படி சொல்றது, உருப்படியா வேலை செய்யறாங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த வார்த்தை தகுதியான தகுந்த வார்த்தையா நீங்க எப்படி எடுத்துக்கிங்கன்னு தெரியல, இது நான் நல்ல விதத்தில் தான் சொல்றேன். உருப்படியாக நல்லபடியாக வேலை செய்யக்கூடியவர்கள், நேர்மையாக வேலை செய்யக்கூடியவர்கள், பதறாத காரியம் சிதறாதுன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி நிதானமா பதற்றம் இல்லாம மெதுவா அமைதியா வேலை செய்யக்கூடிய நபர்கள் தான் கடக ராசி பணியாளர்கள். கடக ராசி பணியாளர்கள் கிட்ட ஒரு பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க சம்பளத்தை வீட்டுக்கா இருக்கட்டும் அல்லது ஒரு நிறுவனத்துக்கா இருக்கட்டும் சேமிக்கக்கூடிய பண்பு கடகராசிக்காரருக்கு இருக்கும். மற்ற பணியாளர்கள் தலைமை பொறுப்புல நீங்க அவரை நியமிச்சீங்கன்னா மற்ற பணியாளர்களையும் சேமிக்க சொல்லுவார். அவங்க அவங்களோட பிஎஃப்ல அவங்களுக்கு எப்படி லோன் கொடுக்கறது, ஒரு எப்படி வட்டி குறைஞ்ச லோன்லாம் எங்கேருந்து வாங்குறது, இந்த அட்வைஸ் எல்லாம் எந்த வங்கியில வந்து நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு எஃப்டியா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதில் வட்டி அதிகம், எங்கே முதலீடு செய்யலாம், எந்த திட்டம் நல்லது, எங்கே தங்கம் வாங்கலாம், எப்படி சீட்டு பிடிக்கலாம், சீட்டு சேர்த்து மாத தவணைகள் எல்லாம் எப்படி நாம் வந்து ஒவ்வொரு இடத்தையும் இப்போ இதெல்லாம் இஎம்ஐலாம் கட்டுவாங்கல்ல, அதெல்லாம் எப்படி நீங்கள் கட்டுறது, இது எல்லாத்துக்கும் நிதி சார்ந்த ஆலோசனைகள் எல்லாம் அத்துப்படியா இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. தன்னுடைய சக பணியாளர்களுக்கு இந்த யோசனைகளை சொல்லி கொடுக்கறது கைவந்த கலை கடகராசிக்காரருக்கு. கடகராசிக்காரர்கிட்ட நிதி சார்ந்த ஆலோசனைகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் பாருங்க. ஒரு கடகராசிக்காரரை கணவனாகவோ மனைவியாகவோ பெற்றவர்கள் நல்லவர்கள், புண்ணியம் செய்தவர்கள். பணியாளராக பெற்றவர்கள் மிகப்பெரிய புண்ணியம் செய்தவர்கள். கடகராசிக்காரர் உங்களுக்கு ஒரு பணியாளராக இருக்காரு, நீங்க முதலாளினா நீங்க ரொம்ப புண்ணியம் செய்தவர். அவரை நம்பி எத்தனை லட்சம் வேணாலும் பணம் கொடுக்கலாம். ஆமா, கடகராசிக்காரரை. இப்போ கடகராசிக்காரரை வந்து சில பேர் வந்து கணவன் மனைவியா நீங்க வந்து இருக்கக்கூடியவர்கள் சில நஷ்டங்கள் அல்லது மனநல கஷ்டங்களை சந்திச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது கடகராசிக்காரங்களை. ஏன்னா அது அந்த இணையர் யாராக இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தும் அந்த கடகராசியினுடைய ஆக்ஷன்ஸ் வந்து மாறும். கடக ராசி தனிப்பட்ட முறையில் நல்லவங்க தான். அவங்க சேரக்கூடிய துணையோட, இப்போ நம்ம இது பணியாளர் பற்றி தானே பேசுகிறோம், கணவன் மனைவி பற்றி ரொம்ப அதிகமாக அதில் பேச வேண்டாம், அதை நான் தனியாகவே வீடியோவாக தர்றேன். கடக ராசி வந்து கணவனாகவோ அல்லது மனைவியாகவோ இருக்கும்போது பாசிட்டிவ் நெகட்டிவ் பற்றி நான் பிறகு சொல்கிறேன். இப்போ அவங்க பெரும்பாலும் நல்லவர்களுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். என்ன பண அளவில் சொல்ல வரேன். சரியாக செலவு செய்து சரியாக மிச்சம் காட்டக்கூடியவர், அநியாய செலவு செய்யாதவர். கம்பெனியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர், குடும்பத்துக்கு சொல்லலை. முதலாளியையும் அனாவசிய செலவு செய்யறதுக்கு விட மாட்டார், அவருக்கே யோசனை சொல்லுவார். இப்போ கொஞ்ச தூரம் பயணம் செஞ்சு ஏதாவது ஒரு பொருளை போய் குறைஞ்ச விலைக்கு வாங்கி கம்பெனிக்கு மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னா அவ கடகராசிக்காரரே போய் அந்த பொருளை வாங்கி கொண்டு வந்து கம்பெனிக்கு மிச்சம் பண்ணி கொடுப்பாரு. சோம்பேறித்தனங்கிறது இவருக்கு இருக்காது. வேலை பார்க்கறதுக்கு அலுத்து கொள்ள மாட்டார். அவர் ரொம்ப நல்லபடியாக வேலை செய்வார் பாருங்க. அதே மாதிரி இவருக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கம்பெனிக்குள்ளே நுழைஞ்சு அந்த கம்பெனியை வந்து நம்ம ஒரு சோம்பேறித்தனமாக நம்ம மன கஷ்டத்துக்காக அந்த கம்பெனியை இயங்க விடாமல் தடுக்கிறது அப்படிலாம் இல்லை. வேலைன்னா சரியாக இருப்பார். தன்னுடைய மன கஷ்டத்தை வந்து அதாவது லீவ் போட்டு கூட வீட்டில் இருந்துருவார். கம்பெனிக்கு வந்து கம்பெனியை நஷ்டப்படுத்த மாட்டார். ஒரு கடகராசிக்காரர் வந்து அதிலெல்லாம் ரொம்ப தெளிவாக சரியாக இருப்பார். பொதுவாக நம்ம சொல்லணும் அப்படின்னா கடகராசிக்காரர் வேலையை பொறுத்த வரைக்கும் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரர் தன்னோட பணியாற்றக்கூடிய நிறுவனத்தில் ஒரு ஆண்டு விழா நடக்குது அப்படின்னா, ஒரு ஆயுத பூஜை நடக்குது, அல்லது ஏதாவது ஒரு விழாக்கள் விசேஷங்கள் தன் கம்பெனியில் நடக்குதுன்னா தன்னுடைய குடும்பத்தோட வந்து கலந்து கொள்ளக்கூடியவர் தான். தனக்கு அம்மா இருக்காங்க அப்படின்னா கடகராசிக்காரர் தன்னுடைய தாயாரை அவ்வளோ நேசிப்பார். தன்னுடைய தாயாரை எப்படி நேசிக்கிறாரோ அதே போலதான் மற்ற அம்மாவையும், தன் அம்மாவின் வயது உடைய மற்றவரையும் அவங்க வந்து அதாவது எப்படி சொல்றது, வயதான பெண்களிடம் ரொம்ப அக்கறையோடு இருப்பாங்க, ரொம்ப மரியாதையா ரொம்ப பாசமா இருப்பாங்க கடகராசிக்காரங்க. இது கம்பெனி, இது எதுக்கு சொல்றேன்னா கம்பெனியோட விழாவுக்கு அம்மாவே அழைச்சிட்டு வந்துடுவார். ஆமா, மற்ற நபர்களையும் மற்ற பெண்களையுமே தன் சொந்த அம்மாவை போல நடத்தக்கூடிய பக்குவம் ஒரு கடகராசி நபருக்கு இருக்கு. கடகராசிக்காரரை வந்து பொறுத்த வரைக்கும் அவருடைய குடும்பம் தான் அவருக்கு மிகப்பெரிய கோயில். அதே மாதிரி தான் தொழிலிடமும்னு சொன்னேன். ஏன்னா தொழிலு குடும்பம் ரெண்டுமே ஒன்று தானே அவருக்கு. பணியாற்று நிறுவனத்தையும் சேம் அதே மாதிரி தான் அவர் மதிக்கக்கூடிய நபர். கடகராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்ப தொழில் இருக்கு பாருங்க, அப்பா தாத்தா அவங்கெல்லாம் செய்துக்கிட்டு இருக்க தொழிலை எடுத்து நடத்தணும் அப்படின்னா அதையும் நடத்துவாங்க.
சில பேர் வந்து தன்னுடைய உறவினர்கள் செய்யக்கூடிய தொழிலை செய்வாங்க, அல்லது தன்னுடைய சொந்தக்காரங்களுடைய நிறுவனத்திலேயே சில கடகராசிக்காரர்கள் வேலை செய்வாங்க. தன்னுடைய ஊர்க்காரர், தன்னுடைய உறவினர் நடத்தக்கூடிய நிறுவனங்கள்ல வேலை செய்வாங்க. பெரும்பாலுமே கடகராசிக்காரங்க அப்படிதான் அந்த அந்த ஃப்ரெண்ட்லி டச்சில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை செய்வாங்க. அதனாலதான் குடும்பமும் வேலை பார்க்குற இடமும் இவங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா வேலை பார்க்குறதே உறவினர் தானே வேலை பார்ப்பாங்க. அப்படி உறவினர்கிட்ட வேலை பார்க்கல அப்படின்னா வேலை பார்க்குற முதலாளியே அந்த பணியாளர்களை உறவினர் நினைக்கப்பாரு, அவ்வளவுதான். நான் ஒரு கருத்து சொல்றேன், கடக ராசி பெரும்பாலும் உறவினர் இடத்துல இருக்கிறது நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா உங்க உறவினர்ல யாராவது கடகராசிக்காரர் இருந்தாங்கன்னா அவங்கள நீங்க வேலைக்கு அமர்த்தி உங்களுடைய நிறுவனத்தை நீங்க உயர்த்தி சிறப்பாக வருவீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு இது ஒரு கூடுதல் டிப்ஸா அமையுமேன்னு சொன்னேன். ஒரு கடகராசிக்காரர் மியூசியம் கண்காட்சி வைக்கக்கூடிய இடங்கள்ல வேலை பார்க்கலாம், நிர்வாக வேலைகள், வரலாற்று சிறப்புமிக தலங்களை வந்து மெயின்டைன் பண்ணணும் இல்லை, அந்த பணிகள் செய்யலாம். டூரிஸ்ட் கைடா வேலை பார்க்கலாம். சுற்றுலாத்துறையில எந்த அதிகாரம் மிகுந்த ஒரு அதிகாரியாகவும் ஒரு கடகராசிக்காரர் சுற்றுலாத்துறையில வேலை பார்க்கலாம். அலங்காரம் செய்யக்கூடிய துறைகள்ல ஒரு கடகராசிக்காரர் வேலை பார்க்கலாம். படம் இயக்குனர், அது வந்து சிறப்பாக ஒரு நாடகமாக இருந்தாலும் சரி படமாக இருந்தாலும் சரி இயக்குனராக இருக்க முடியும் ஒரு கடகராசிக்காரரால். ஒளிப்பதிவாளராக இருக்கலாமா? முடியும். வசனகர்த்தாவா இருக்கலாம், பாடலாசிரியராக இருக்கலாம், சவுண்ட் இன்ஜினியராக இருக்கலாம். அதாவது சினிமா சம்பந்தப்பட்ட நிறைய தொழில்களில் ஒரு கடகராசிக்காரரால் வெற்றி பெற முடியும் பாருங்க. ஒரு இன்ஜினியரிங் பண்ணலாமே அவரு, ஒரு பிரசங்கம் பண்ணலாமே அவரு, பள்ளி ஆசிரியராக இருக்க முடியுமா? முடியுமே. ஒரு போதகராக, மத போதகராக ஒரு கடகராசி இருக்க முடியுமா? கடகராசிக்காரர் இருக்க முடியும். மத பிரச்சாரங்களை செய்யக்கூடிய நபராக ஒரு கடகராசிக்காரர் இருக்க முடியும். ஒரு பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபராக கடகராசிக்காரர் இருக்க முடியும். குழந்தைகளை வழிநடத்தக்கூடிய, குழந்தைகளை காக்கக்கூடிய காப்பகம், முதியோர்களை காக்கக்கூடிய காப்பகம், இதெல்லாம் அமைக்க முடியும். அப்போ வந்து தாய் தந்தையருடைய ஆதரவு இல்லாமல், தாய் தந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் சேர்த்து வளர்க்கக்கூடிய, தாய் தந்தையர் இல்லாத ஒரு இல்லமெல்லாம் நடத்தி அந்த குழந்தைகள் எல்லாம் பாதுகாப்பாக ஒரு கடகராசிக்காரர் பண்ண முடியும். சீட்டு கம்பெனி நடத்தலாம், ஒரு கல்லூரி ஆரம்பிக்கலாம், அல்லது ஒரு பள்ளி ஆரம்பிச்சு நடத்த முடியும் ஒரு கடகராசிக்காரரால். தலைமை ஆசிரியராக ஒரு கடகராசிக்காரர் இருந்தாருன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கே நல்லது. ஒரு இந்த இதுல காலேஜ் எல்லாம் வார்டன்னு சொல்லிங்கல்ல, ஹாஸ்டலுக்கு வார்டன், வார்டனாக இருக்க முடியும். இருந்து இதெல்லாம் இந்த பணிகள் எல்லாம் வந்து அவங்களால திறம்பட செய்ய முடியும். இது போல பணிகளை தான் அவங்க விரும்பியுமே ஏத்துக்குவாங்க பாருங்க. ரொம்ப சிறப்பா கடகராசிக்காரங்களால பணிகள் செய்ய முடியும். கடகராசிக்காரர்கள் என்பவர்கள் பணியாளராக இருந்தால் அந்த நிறுவனத்துக்கு ரொம்ப நன்மைகள் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சிறப்பாக இருங்க. கடகராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க.
முதலாளிகளுக்கு குறிப்பாக இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. ஏன்னா கடகராசிக்காரர்கள் தனக்கிட்ட வேலை பார்த்தா how to deal அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், கடகராசிக்காரர் எப்படிப்பட்டவர்கள்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக சொன்னேன். வர்ற ஜனவரி இருபத்தி ஆறு முதலாளி ஆக வேண்டுமா? ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இலவசமாக குபேர யோகம் நிகழ்ச்சி ஒரு நாள் காலைல ஒம்பது டு அஞ்சு நடக்குது, வந்து கலந்துக்கங்க. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி காலைல ஒம்பது டு சாயந்தரம் அஞ்சு வரைக்கும் மாணவர்களுக்கான நினைவாற்றல் பயிற்சி நடக்குது, இலவச பயிற்சி, வந்து கலந்துக்கங்க. ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் ஒம்பது டு அஞ்சு குணமாக்கும் கலை பயிற்சி இலவசமாக நடக்குது, வந்து கலந்துக்கங்க. ஃபோன் நம்பர்லாம் கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணிட்டு நேரடியாக பயிற்சிகளுக்கு வாங்க. ரொம்ப சிறப்பான அற்புதமான பயிற்சிகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சிகள்லாம் கலந்துக்கிட்டு நல்ல பலன் அடைங்க. மிகச்சிறந்த நபராக வாழுங்க. வாழ்க்கையில் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று நீங்கள் நல்லா நல்லபடியாக வாழணும். இப்போ வந்து குணமாக்கும் கலை அப்படிங்கிற தலைப்பில் நிறைய வீடியோக்கள் டெய்லி வெளியாகுது நம்மளோட யூடியூப்பில், அதுவும் பாருங்கள். ஒவ்வொரு வியாதியும் எப்படி குணப்படுத்திக்கிறதுங்கிற தகவலும் வெளிப்படுத்துகிறோம். நேரடி பயிற்சிக்கு வரக்கூடியவங்க நேரடி பயிற்சிக்கு வாங்க. நேரடி பயிற்சிக்கு வந்தால் மிகச்சிறப்பாக அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய விருப்பமும் உங்களுடைய சூழ்நிலையும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இந்த வீடியோவுக்கு மதிப்பெண்கள் கொடுங்க. நூற்றுக்கு எத்தனை மதிப்பெண் அப்படின்னு மதிப்பெண்கள் கொடுங்க. கமெண்ட் பண்ணுங்க. நல்லது.